நம்ம எல்லாம் பாடப்புத்தகத்துல படிச்சிருப்போம், மொகஞ்சதாரோ ஹரப்பா. அந்த மொகஞ்சதாரோ ஹரப்பாவுக்கும் இப்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு நடந்த அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூருக்கும் ரொம்ப தூரம் இல்லை. நம்ம முன்வாசல்ல இருந்து பின்வாசலுக்கு போகக்கூடிய தூரம் தான். எப்படி அந்த தூரம் குறைஞ்சது? அந்த ஜல்லிக்கட்டுல இருந்த காளை மாடுகள் தான். அந்த ஜல்லிக்கட்டில் இருந்த காளை மாடுகள் தான் மொகஞ்சதாரோ ஹரப்பாவுக்கும் அலங்காநல்லூருக்கும் உள்ள தூரத்தை குறைத்திருக்கிறது. சிந்து சமவெளி மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழாய்ச்சி எல்லாம் நடந்து கண்டுபிடித்த போது அங்க ஒரு முத்திரை கிடைத்தது. திமில் இருக்கக்கூடிய ஒரு காளை மாட்டினுடைய முத்திரை கிடைத்தது. அப்ப ஆராய்ச்சியாளர்கள் தேடினாங்க, நம்முடைய இந்தியாவில் எந்த பகுதியை சார்ந்ததாக இருக்கும் என்று ஆராய்ச்சி செய்த போது அது தமிழ்நாட்டில் தான் கிடைத்தது. சிந்து சமவெளி நாகரிகம் என்பது வேதகால நாகரிகம் அல்ல, நம்முடைய நாகரிகம். இந்த ஜல்லிக்கட்டு போட்டி எல்லாம் நம்ம நேரலையில பார்த்துட்டு இருந்தோம். 2 நாட்களுக்கு முன்பாக நேரலையிலேயே பார்த்துட்டு இருந்தோம். அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய பொங்கலுடைய சிறப்பு அம்சம். நீங்க சிந்து சமவெளி நாகரிகத்தில் நம்ம எல்லாம் பாடப்புத்தகத்துல படிச்சிருப்போம், மொகஞ்சதாரோ ஹரப்பா அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த மொகஞ்சதாரோ ஹரப்பாவுக்கும் இப்பொழுது இந்த ஜல்லிக்கட்டு நடந்த அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூருக்கும் ரொம்ப தூரம் இல்லை, ரொம்ப அதிக தூரம் இல்லை. நம்ம முன்வாசல்ல இருந்து பின்வாசலுக்கு போகக்கூடிய தூரம் தான். எப்படின்னு கேக்குறீங்களா? எங்கேயோ பாகிஸ்தான் ஓரத்துல, வட இந்தியாவின் ஓரத்தில் எல்லையில் இருக்கக்கூடிய அந்த சிந்து சமவெளியில் இருந்த மொகஞ்சதாரோ ஹரப்பாவுக்கும் நம்ம மதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரக்கும் தூரம் ரொம்ப குறைவு. எப்படி அந்த தூரம் குறைஞ்சது அப்படின்னு சொல்றோம்னா, அந்த ஜல்லிக்கட்டில் இருந்த காளை மாடுகள் தான். அந்த ஜல்லிக்கட்டில் இருந்த காளை மாடுகள் தான் மொகஞ்சதாரோ ஹரப்பாவுக்கும் அலங்காநல்லூருக்கும் உள்ள தூரத்தை குறைத்திருக்கிறது. அந்த காளை மாடுகள் நீங்க பார்த்திருப்பீங்க, காளையை அடக்கின்ற நமது வீரர்களை எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த வாடி வாசல்ல இருந்து அப்படியே திமிழ் அப்படியே வந்து சிரித்துக்கிட்டு வரக்கூடிய காளைகள், அந்த திமிழை பிடித்து அடக்கக்கூடிய நமது வீரர்கள், அந்த திமிழ் தாங்க மொகஞ்சதாரோ ஹரப்பா. அந்த திமிழ் தாங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் பாலமேடு, அவனியாபுரம், அந்த திமிழ் தாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, என்னுடைய பள்ளிக்கூட காலத்துல எந்த வகுப்புன்னு தெரியல, எந்த ஆசிரியர்னு தெரியல, ஆனா சொன்ன விஷயம் மட்டும் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. மொகஞ்சதாரோ ஹரப்பான்னு சொல்லி நம்ம சமூகவியல் பாடத்துல ஒரு பாடம் வரும். அதை சொல்லி கொடுத்த எங்க ஆசிரியர் சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும். சிந்து சமவெளி மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழாய்ச்சி எல்லாம் நடந்து எல்லாம் அங்க கண்டுபிடித்த போது அங்க ஒரு முத்திரை கிடைத்தது.
திமிழ் இருக்கக்கூடிய ஒரு காளை மாட்டினுடைய முத்திரை கிடைத்தது. அப்ப ஆராய்ச்சியாளர்கள்லாம் தேடினாங்க, இது இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவில் எந்த பகுதியை சார்ந்ததாக இருக்கும் என்று ஆராய்ச்சி செய்த போது அந்த திமிழை வைத்து எல்லாம் ஆராய்ச்சி செய்தார். திமிழ் இருக்கக்கூடிய காளை மாடு எங்கேயாவது கிடைக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்தார்கள். அது தமிழ்நாட்டில் தான் கிடைத்தது என்று அப்ப பள்ளிக்கூடத்துல எங்க ஆசிரியர் சொன்னது இன்னி இருக்கு. ஆனா இன்னி நம்ம அதை நிரூபிக்கிறதுக்கு இன்னி நம்ம போராடி கொண்டே இருக்கிறோம். மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் கிடைத்த திமிழ் இருக்கக்கூடிய காளைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமிழ் இருக்கக்கூடிய காளைகள் தான் என்று நிரூபிப்பதற்கு நாம் இன்னும் போராடி கொண்டே இருக்கிறோம். நம்ம கீழடியில அமர்நாத் அவர்கள் மிகப்பெரிய இதை சொல்லியிருக்கிறார். இப்ப ஒடிசாவில வந்து தலைமைச் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் இப்படி தொடர்ந்து பல ஆராய்ச்சிகளை கொடுத்து அதை நிரூபிப்பதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்ம இங்க சொல்றோம். இந்த நூற்றாண்டு சிந்து சமவெளி நூற்றாண்டை வந்து கொண்டாடுவது ஒரு நோக்கமாக இருந்தாலும் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது அது வேதகால நாகரிகம் அல்ல, நம்முடைய நாகரிகம் என்று நிரூபிப்பதற்காக தான் தொடர்ந்து நம்ம இந்த நூற்றாண்டை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இங்க அதனால இந்த பொங்கல் விழா என்பதும் இந்த ஜல்லிக்கட்டு என்பதும் நாம் தான் சிந்துவெளி நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் நம்ம ஜல்லிக்கட்டை திரும்பி திருப்பி நடத்திக்கிட்டே இருக்கணும். ஜல்லிக்கட்டை திருப்பி திருப்பி நடத்திக்கிட்டே இருக்கணும். நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த காளை மாடுகளுடைய அந்த வகைகள் இருக்குல்ல, வெரைட்டி, அந்த திமிழ் இருக்கக்கூடிய காளை மாடு தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அதனுடைய வகைகள் இருக்கு இல்லையா, அவ்வளவு வகைகள். இப்ப நான் வந்து ஸ்ரீதேவி சில்க்ஸுக்கு போயிருந்தேன், காந்திபுரத்துல ஒரு ஸ்ரீதேவி சில்க்ஸ். அவர் வந்து ஒரு சனாதனவாதி, ஒரு மதவாதி, கோசலை நடத்திட்டு இருக்கிறார். அதுல இந்த பொங்கலை ஒட்டி அவருடைய சென்னை சில்க்ஸுக்கு வெளியே ஒரு 10 காளை மாடுகளை கட்டி வச்சிருந்தார் பொங்கலுக்காக. ஏதோ நல்லா பண்றாரு. அந்த பார்த்த நான் வந்து இவர் கோசலை நடத்துறாரு, அதுக்காக கட்டி வச்சிருக்கிறாரு, மாடுகளை அங்கிருந்து பிடிச்சிட்டு வந்து கட்டி வச்சிருக்கிறாருன்னு தான் நினைச்சேன். ஆனால் அதுல ஒரு நல்ல விஷயம் பாத்தீங்கன்னா, அத்தனை காளை மாடுகளும் அவர் வைத்திருந்த கட்டுறவன கோசலையிலும் வத்தலும் தொத்தலமாக எல்லாம் பிடிச்சு கொண்டு போய் சும்மா புல்லு கூடி போடாம கட்டி வச்சிருப்பாங்க. அது வேற விஷயம். அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு 8-10 மாடுகளும் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காளை மாடுகளுடைய வகைகளை கொண்டு வந்து, அது ஒரு மாடு பார்த்தா திமிழும் உருவமும் பார்த்தா இந்த காட்டு மாடு மாதிரியான ஒரு கம்பீரத்தோட இருந்தது. கம்பீரத்தோட இருந்தது. அதுக்கு முன்னாடியே அதோட பேரெல்லாம் எழுதி வச்சிட்டு இருந்தார். அப்ப நம்ம பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் தான் இப்படி ஒரு காளை மாடுகள் திமிழும் இருக்கக்கூடிய, அது பார்க்க கம்பீரமாக இருக்கக்கூடிய, ஒரு பைசன் சொல்வோம்ல, காட்டு மாடு மாதிரியா இருக்கக்கூடிய கம்பீரத்தோடு பிரம்மாண்டமான தோற்றம் இருக்கக்கூடிய காளை மாடுகள் தமிழகத்தில் தான் இருக்கிறது. அதுதான் மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட திமிழ் இருக்கக்கூடிய காளை மாடுகளும் அதுதான். இது ஒரு விஷயம். இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை, வாழ்த்துறை என்பது சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்பதற்காக இனி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்துறையை முடித்துக் கொள்கிறேன். நீங்க இப்ப சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறது. தாமீசா இந்த ஆண்டு முழுவதையும் சிந்து சமவெளி சமூகத்தினுடைய நூற்றாண்டு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி நடத்தி கொண்டிருக்கிறது. அது ஒரு நூற்றாண்டு விழா சென்னையில பல அமைப்புகள் சேர்ந்து நடத்தினாங்க. அதுல ஒரு நூல் வெளியிடப்பட்டது. அந்த நூல் பேர் என்னன்னா Indus signs and grapheme marks of Tamil Nadu a morphological study. அதாவது இந்து சமவெளி குறியீடுகளும் தமிழ் கிடைத்த பானையோட்டு குறியீடுகளும் உருவ ஒற்றுமை ஆய்வு. சிந்து சமவெளியில் கிடைத்த குறியீடுகளுக்கும் தமிழ்நாட்டில் கிடைத்த பானை ஓடுகளில் கிடைத்த குறியீடுகளுக்கும் உருவ ஒற்றுமை குறித்த ஒரு ஆய்வு உண்டு. பல அறிஞர்கள் ஆய்வாளர்கள்லாம் சேர்ந்து இதை மிகவும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைத்த அந்த குறியீடுகள், பானை ஓடுகள் எல்லாம் ஆவணப்படுத்திட்டாங்க, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் கீழடியில் மற்ற இடங்களில் கிடைத்த இந்த பானையோடு குறியீடுகள் எல்லாம் இன்னைக்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. நிறைய கம்ப்யூட்டரைஸ் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் சேர்த்து ஒப்பு நோக்கி இந்த ஆய்வை சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஆய்வுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சிந்து சமவெளியில் கிடைத்த குறியீடுகள் மற்றும் பானையோட்டு முத்திரைகள் மற்றும் பானையோட்டு குறியீடுகளுக்கும் தமிழகத்தில் கிடைத்த பானையோட்டு குறியீடுகளுக்கும் 60% ஒற்றுமை இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற பானையோடு சிந்து சமவெளி பானையோடு குறியீடுகள், தமிழ்நாட்டில் கிடைத்த பானையோடு குறியீடுகள் ரெண்டுக்கும் 90% ஒற்றுமை இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ஆய்வுல அந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. ரெண்டு குறியீடுகளும் ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இதுல என்னன்னா, அப்பதான் தமிழக முதல்வரும் அறிவிச்சிருக்கிறாரு, இந்த சிந்து சமவெளியை புரிந்து கொள்வதற்கு ஆய்வு செய்பவர்களுக்கு $1 மில்லியன் பரிசாக கொடுக்கிறேன். மிகச்சரி. அதெல்லாம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் எல்லாம் இந்த நிகழ்ச்சிகளை கருத்தரங்குகளை நடத்துவதால் ஏற்படக்கூடிய விழிப்புணர்வு, அதனால வரக்கூடிய சமூக புரிதலால் அரசாங்கம் அதுக்கு வந்து எதிர்வினையாற்ற வேண்டிய இருக்கு. அதனாலதான் நம்ம அமைப்புகளுடைய வேலை. அப்ப நம்ம இந்த பிராமி எழுத்துக்கள் இன்னும் சரியாக கிடைக்கவில்லை. பிராமி எழுத்துக்களும் முழுக்கமாக கிடைத்து விட்டால் அந்த பானையோட்டில் இருக்கக்கூடிய குறியீடுகளை நாம் புரிந்து கொண்டு சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு அடுத்த குறியீடுகளையும் 100க்கு 100 புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வரும். அப்படி ஒரு காலம் வெகு விரைவில் வர இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து ஆய்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பிராமி எழுத்துக்களும் முழுமையாக கிடைத்து விட்டால் அந்த எழுத்துக்களுடைய அர்த்தங்கள் புரிந்து கொள்வதற்கு மிகச் சுலபமாக இருக்கும். அதை நோக்கி தமிழகம் சென்று கொண்டு இருக்கிறது. அதற்கு இது போன்ற கருத்தரங்கங்கள், ஆய்வரங்கங்கள், ஆராய்ச்சிகள், ஆய்வுகள், தமிழக அரசனுடைய உதவி, மத்திய ஒன்றிய அரசனுடைய உதவி கிடைக்கவில்லை என்னாலும் நம்மளை போன்றவர்கள் நடத்தக்கூடிய இந்த செயல்பாடுகளால் கண்டிப்பாக ஒன்றிய அரசு அதுக்கு வளைந்து கொடுக்கும் என்று இந்த கருத்தரங்கின் மூலமாக நாம் அதை எட்டக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் சிந்து சமவெளியில் கிடைத்திருக்கக்கூடிய குறியீடுகளும் முத்திரைகளும் தமிழ்நாட்டு குறியீடுகளோடு 100க்கு 100% ஒப்புமை இருக்கக்கூடிய குறியீடுகளாக ஆய்வுகள் வெளிவர இருக்கும். அதை நோக்கி நாம் செல்வோம் என்று கேட்டு இந்த கருத்தரங்கை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.